Hi friends, welcome to Anafi's samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான ரெசிபியை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். எப்போவுமே ஒரே மாதிரி கேசரி செஞ்சு சாப்பிட்றீங்களா? அப்போ கொஞ்சம் வித்தியாசமாக இதை ட்ரை பண்ணி சாப்பிடுங்க, உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் மலாய் கேசரி எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மலாய் கேசரி பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு இதில் முந்திரி பருப்பு சேர்த்துட்டு இது நல்லா பொன்னிறமாக செவக்க வறுத்து எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. முந்திரி பருப்பு எல்லாம் வறுப்பட்டதுக்கப்புறம் இதை தனியாக ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிடலாம். இப்போ அதே நெய்யில் ரெண்டு கப் அளவுக்கு நான் ரவையை சேர்த்துட்டு இதை நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். இது அளவில் பார்த்தீங்கன்னா இரநூறு கிராம். இதை நல்லா வந்து மீடியமான ஹீட்டில் வச்சு இதை நான் ரவையை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ரவை நல்லா ஹீட் ஏறி நல்லா வறுப்பட்டு வந்திருக்கணும். ரவையை வறுத்து தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ அதே பேனில் ரெண்டு கப் அளவுக்கு நான் கெட்டியான பால் சேர்த்துருக்கிறேன். ஒரு கப்புக்கு ரெண்டு கப் அளவுக்கு நீங்கள் வந்து பால் சேர்க்குற மாதிரி இருக்கும். நான் ரெண்டு கப் ரவை எடுத்திருக்கனால நாலு கப் மொத்தமாக சேர்த்துருக்குறேன். அதில் ரெண்டு கப் பால், ரெண்டு கப் தண்ணி அந்த லெவலுக்கு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. நீங்கள் முழுமையாக கூட பாலாகவே சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு கப் பாலும் ரெண்டு கப் தண்ணி அணுகிற அளவில் சேர்த்துருக்குறேன். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக வந்து குங்குமப்பூ சேர்த்துக்கோங்க. பாதாமை துருவி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு இது நல்லா கொதிச்சு வரட்டும். இது கூடவே ரெண்டு ஏலக்காய் வந்து தட்டி சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனமாக இருக்கும். இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் அடுப்பை நல்லா மீடியமான ஹீட்டில் வச்சு இது கொதிக்க வைங்க. ஸோ நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்கிற ரவையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை நல்லா கலரி விட்டுருங்க. கட்டிகள் எதுவும் இல்லாத மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி ஆகிடும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்வீட் சேர்த்துக்கலாம். ஸ்வீட்னஸ்க்காக நான் சர்க்கரை சேர்த்துக்க போகிறேன். இதில் வந்து நம்ம ஒரு கப் ரவைக்கு ஒரு கப் சுகர் சேர்த்துக்கலாம், இல்லை முக்கால் கப் சுகர் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு கப் ரவைக்கு வந்து ஒன்றரை கப் அளவில் வந்து சுகர் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் உங்களுடைய இனிப்புக்கு தகுந்தவாறு கூட்டவோ குறைக்கவோ சேர்த்துக்கலாம். ஒரு கப் ரவைக்கு முக்கால் கப் சுகர் கரெக்டாக இருக்கும். கட்டிகள் எதுவுமே இல்லாதவாறு நீங்கள் நல்லா கலந்து விட்டுருங்க. கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் ஸ்வீட்னஸ் எடுத்து கொடுக்கும். சீனியெல்லாம் நல்லா கரைஞ்சி கெட்டியானதுக்கப்புறம் கடைசி இதில் நெய் சேர்த்துட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான மலாய் கேசரி ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் இப்படி கூட சர்வ் பண்ணலாம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நான் வந்து இது பிளேட்டில் வந்து ஆற வச்சு நான் வந்து பீஸ் போட்டு இதை சர்வ் பண்ண போகிறேன். நம்ம ஃபைனலாக வந்து முந்திரி பருப்பு வறுத்து வச்சிருந்தோம்ல, அதையுமே இதோட சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பிளேட்டில் இந்த மாதிரி தட்டி விட்டுருங்க. இதை நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை பீஸ் போட்டு இந்த மாதிரி சர்வ் பண்ணுங்கள். உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.